ம். கரெக்டு தான். அவனுக்கு நியூவா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருப்பாங்க. என் நேம் கூட மறந்து போயிருப்பான். ஆனா என்னால யாரையும் அப்படி உடனே மறக்க முடியலையே. அப்படியா மஹி? ஓகே ஓகே மஹி, ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக கிங்கு வருவார். கிங்கு வந்தால் நீங்கள் வந்து கேட்டீங்கன்னு சொல்கிறேன். கிங்கு கிவி அவங்களாம் வரதில்ல. கண்டிப்பாக அவங்களாம் வந்தால் நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்கிறேன். கோபாலோடைய சின்ன வீடு பொண்டாட்டி அடுத்தவன் வீட்டுக்கு ஓடி போயிட்டான்டா. நான் கோபாலோட சின்ன வீட்டு பொண்டாட்டி அடுத்தவன் வீட்டுக்கு ஓடி போயிட்டான்டா. நீங்கள் என்ன சமையல் நல்லா பண்ணுவீங்க அழகு? நீங்கள் என்ன சமையல் நல்லா பண்ணுவீங்க அழகு? சோதிகண்ணன், ஏன் சோதிகண்ணன் ஏன் கேட்குறீங்க? எல்லா சமையலுமே நல்லா தான் பண்ணுவேன். எந்த சமையல்னு கேட்டால் என்ன சொல்கிறது? ஜோதிகண்ணன், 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 நீங்கள் எந்த ஊர்? நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா ஜோதிகண்ணன்? என்னுடைய பொண்டாட்டி எங்கேயாவது தான் கண்டுபிடிச்சி கொடுங்கள். சின்ன வீட்டு பொண்டாட்டி. உங்கள் சின்ன வீட்டு பொண்டாட்டி போய் தேடுங்க, கிடச்சிரும். ஃபேவரட்டாக எதா ஒன்று இருக்கும்ல. ஃபேவரட்டாக வந்து தோசை, சப்பாத்தி. அவங்க என்ன நல்லா செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்காது. போய் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுங்க. அப்படியெல்லாம் ஏன் சொல்கிறீங்க? இதெல்லாம் சொல்லாதீங்க, பாவம் ஜிப் அவங்க கோவப்படுவாங்க.
மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக அந்த உறவுகளாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் எத்தனை வருஷம் தேடுவீங்க மஹி கிங்க? கிங்கு கிங்குன்னு எத்தனை வருஷம் எத்தனை லைவ்ல போய் தேடிட்டே இருப்பீங்களா கிங்கு கிடைக்கிற வரைக்கும்? ஓகே பாய், குட் நைட். போயிட்டு வாங்க Jeff. Good night, bye, sweet dreams, take care. Message பண்ணுங்கள். புதுசாக அந்த உறவுகளாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணுங்கப்பா.
ஓகேம்மா.
போய் நல்லா சாப்பிடுங்க. நான் யூடியூப் யூஸ் பண்ணுற வர தேடுவேன், பார்க்கலாம், என்னைக்காச்சும் மாட்டுவான். நீங்கள் கிங்கை தேடிட்டே இருங்க. நீங்கள் எத்தனை ஒரு வருஷமாக கிங்கை தேடிட்டு இருக்கீங்க, பாவம். கிங்க உங்கள் கைக்கே மாட்டாமல் அவர் எல்லா லைவ்லேயும் சுற்றிட்டு இருக்கார். மெசேஜ் பண்ணுங்கள். புதுசாக அந்த உறவுகளாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா.